உலகத்தில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. சில நிகழ்வுகள் சர்ச்சையை ஏற்படுத்துகின்றது, சில நிகழ்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றன. இவ்வாறு நிலையில் தான் பாகிஸ்தானில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகின்றது. ஒரு தந்தையானவர் தனது மகளினுடைய தலையிலே ஒரு கமராவை பொருத்தியிருக்கின்றார். அதுதான் இப்போது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகின்றது. அது என்னென்னு பார்க்கலாமாங்க. பாகிஸ்தான் நாட்டில் தனது மகளினுடைய தலையில ஒரு கமராவை பொருத்தி இருபத்தி நான்கு மணித்தியாலமும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார் அவருடைய தந்தை. தந்தையினுடைய இந்த செயல் தொடர்பில் செய்தியாளர்களுக்கு தலையில கமராட வந்து பேட்டியளித்த அந்த மகள் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், தனது பாதுகாப்புக்காகத்தான் தனது தந்தை இந்த செக்யூரிட்டி கேமராவை பூட்டியிருக்கின்றார். அந்த கேமராவை வந்து தான் அவருடைய தந்தை வந்து வீட்டில் இருந்து தான் எங்கு செல்லாம் செல்கின்றேன், என்னெல்லாம் செய்கின்றேன் என்பதை அவர் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார் என அந்த பெண் தெரிவித்துக்கின்றார். அப்போ அந்த செய்தியாளர்கள் அவர்கிட்ட கேட்கின்றார்கள், உங்களுக்கு இது ஒரு அசௌகரியமா இல்லையா, இது உங்களுக்கு ஒரு ஒரு வேண்டத்தகாத மாதிரி தெரியலையா இப்படி என்று கேட்டுக்கின்றார். அதற்கு அவர் சொல்லுகின்றார், இது இது வந்து என்னோட தந்தையினுடைய ஒரு முடிவு, நான் ஆட்சேபம் தெரிவிக்கவில்லை என்றும், எனது தந்தை வந்து என்ன செஞ்சாலும் அவர் என்னுடைய நன்மைக்குத்தான் செய்வார், அதனால எனக்கு இதில் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தி தான் இப்போது இணையதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது.